இன்றைக்கி வந்து சுத்து கொழுப்பு சுக்கா செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் போடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு போய் சேரும். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சுத்து கொழுப்பு கொஞ்சம் எடுத்துருக்கோம். ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இது எல்லாமே போட்டிருக்கோம். இதை வந்து இதில் போட்டுக்கலாம். ஏன்னா மஞ்சள் கொஞ்சம் போட்டேன், கொஞ்சமாக எடுத்து மஞ்சள் கொஞ்சம் போட்டேன். இப்போ வந்து மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா சும்மா ஒரு 2-3 பிஞ்சு மட்டும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொடியாக ஒரு 2.5க்கு கிள்ளி போட்டுக்கலாம். அப்புறம் லெமன் வந்து லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக சும்மா லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க போதும். மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நீங்கள் சிக்கன் மசாலா போட்டாலும் சரி, மட்டன் மசாலா போட்டாலும் சரி, எது போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து சிக்கன் மசாலா போடுறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை எல்லாத்தையுமே போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா இப்போ வந்து நல்லா பெரட்டி எடுத்தாச்சு. நல்லா இப்படி அமுத்தி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா மூடி வச்சிடலாம். இப்போது அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே வைக்கலாம். தண்ணி வந்து அது முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்படி முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஏன்னா கொழுப்புங்கிறதுனால எண்ணெய் தேவையில்லை, அதுலேயே எண்ணெய் விட்டு வேகும். அதனால் இப்படியே வச்சு வேக வைக்கலாம். தண்ணி மட்டும் அது முழுகிற அளவுக்கு ஊற்றுனிங்கன்னா சரி. இப்போ தண்ணி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ அப்படியே வச்சு வேக வைக்கிறது தான். உங்களுக்கு இதில் எந்த வேலையுமே இல்லை, ஈஸியாக இருக்கும். இந்த சுத்து கொழுப்பு வந்து தொண்டை புண்ணுக்கு, நெஞ்செரிச்சல் இதெல்லாம் சரியாகும். என்ன நெஞ்செரிச்சல்லாம் சரியாகும்ன்ட்டு பச்சை மிளகா போட்டிருக்கீங்க, அது வந்து ஈவன் பண்ணிக்கும். டேஸ்ட்டுக்காக தான் நான் போடுறேன். எனக்கு லைட்டாக நெஞ்செரிச்சல் இருக்கிறதுனால இது செய்கிறோம். இது வந்து நல்லா கொதித்து சுண்டி வர அளவுக்கு அப்படியே வேக விட்டுறலாம். எடுக்க வேண்டாம், அப்படியே வேகட்டும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, கால் மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் நல்லா சுண்டிருச்சு. இந்த டைமில் சிக்கன் மசாலா லைட்டாக போட்டுக்கலாம். காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். அந்த கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இந்த மெத்தேடில் ஒரு வேலையுமே இல்லை. இருக்கிற மசாலாவையெல்லாம் போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அப்படியே வேக வச்சு எடுக்கிறது தான் சூப்பராக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் ரெண்டு போட்டுக்கலாம். சுத்து கொழுப்பு சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.